நாய்களுக்கும் இந்தியர்களுக்கும் அனுமதி இல்லை அப்படிங்கிற வாசகம் 19ஆம் நூற்றாண்டில் பிரிட்டிஷ் நிறுவனங்களுக்கு முன்னாடி இருந்த பலகையில் எழுதப்பட்டிருந்த வாசகம். எஸ், பிரிட்டிஷோட hotel, school, club, barber shop இது போன்ற காமனான பிளேஸ்ல இந்தியன்ஸ் வந்து போறதுக்கு கடுமையாக தடை விதிக்கப்பட்டிருந்துச்சாம். இந்தியர் ஒருவர் எவ்வளவு படிச்சிருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, இல்ல அவர் பெரிய லீடரா இருந்தாலும் சரி, அவர் ட்ரெயின்ல பயணம் செய்யணும்னா செகண்ட் கிளாஸ்ல தான் போக முடியும். இந்த அளவு கடுமையான அவமானங்களை இந்தியர்கள் வந்து சந்திச்சுட்டு இருந்தாங்க. இந்த வெள்ளையர்களோட இனவெறிக்கு டாடா குழுமத்தை நிறுவியவரும் the father of Indian industry அப்படின்னு கருதப்படுபவருமான ஜாம்ஷெட்ஜி டாடா அவர்களும் பாதிக்கப்படுறாரு. ஜாம்ஷெட்ஜி டாடா 1868ல தன்னோட முதல் பிசினஸ் ஆன ட்ரேடிங் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாரு. ட்ரேடிங் பிசினஸ் பண்ணாலும் அவரோட வாழ்க்கையில 3 லட்சியங்கள் இருந்தன. முதலாவது பார்த்தோம்னா அயன் அண்ட் ஸ்டீல் இண்டஸ்ட்ரியை வந்து நிறுவனம், அதுக்கப்புறம் ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஸ்டேஷன் வந்து அமைக்கணும், லாஸ்டா வந்து வேர்ல்டு கிளாஸ் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் வந்து இந்தியால நிறுவனம் அப்படிங்கிறது தான் அவரோட குறிக்கோளா இருந்தது. தன்னோட குறிக்கோள்களுக்கு தேவையான அஸ்திவாரங்களை போட்டாலும் அதை முழுமையா செயல்படுத்த முடியல. அதுக்கு முன்னாடியே 1904 வந்து அவர் இறந்து போயிடுறாரு. ஆனா அவரோட பையன் தொராப்ஜி டாடா அவரோட எல்லா ட்ரீம்ஸையுமே அச்சீவ் பண்ணிடுறாரு. ஆனா ஜாம்ஷெட்ஜி டாடா அவர்கள் தான் பட்ட அவமானத்தையும் இந்தியர்கள் படுற அவமானத்தையும் துடைப்பதற்காக ஒரு ஹோட்டலை வந்து கட்டினாரு. அதுதான் மும்பையில் இருக்கக்கூடிய மிகவும் புகழ்பெற்ற ஹோட்டல் தாஜ். டாடா அவர்கள் தன் குறிக்கோள்களிலே இல்லாத ஒரு ஹோட்டலை ஏன் கட்டினாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறிய கதை இருக்கு. 19ஆம் நூற்றாண்டில் பாத்தீங்கன்னா வாட்சன் அப்படிங்கிற ஹோட்டல் தான் மும்பையில ரொம்ப ரொம்ப பிரபலமா இருந்துச்சு. இதுல பிரிட்டிஷ் மட்டும்தான் வந்து சாப்பிட முடியும், இந்தியர்களுக்கு கண்டிப்பா அனுமதி இல்லை. ஒரு நாள் டாடா அவர்களை ஃபாரின் ஃப்ரெண்ட் ஒருத்தர் மீட் பண்றதுக்காக வாட்சன் ஹோட்டலுக்கு வருமாறு சொல்றாரு. டாடா அவர்களும் அந்த ஃப்ரெண்டை மீட் பண்றதுக்காக வாட்சன் ஹோட்டலோட வாசல் வரைக்கும் போனாரு. ஆனா அங்கிருந்த சிப்பாய்கள் இவரை உள்ள அனுமதிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம அங்க இருந்த ஹோட்டல் மேனேஜர் அங்கிருந்த பலகையை காட்டிருக்காரு. அதுல dogs and Indians are not allowed அப்படின்னு எழுதப்பட்டிருந்துச்சு. இந்த அவமானத்தால ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்காரு ஜாம்ஷெட்ஜி டாடா. அப்போதான் அவர் ஒரு பெரிய முடிவு எடுத்திருக்காரு. அதாவது இந்தியர்களுக்காக ஒரு பெரிய ஹோட்டலை வந்து கட்டணும் அப்படிங்கிறது. இவர் நினைச்ச மாதிரி 1898ல இந்த ஹோட்டலை கட்ட ஸ்டார்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் 1902 டிசம்பர் மாசம் த தாஜ்மஹல் ஹோட்டல் பேலஸ் அப்படிங்கிற பேர்ல இந்த ஹோட்டலை வந்து திறந்து வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஜாதி, மத, இன, மொழி, ஏழை, பணக்கார எந்த பேதமும் இன்றி எல்லாருமே வந்து இந்த ஹோட்டலுக்கு வரலாம் அப்படின்னு அறிவிச்சாரு. இந்த ஹோட்டல்ல யூஸ் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய மார்பிள்ஸ் வந்து இத்தாலியில இருந்து வர வைக்கப்பட்டவை. அது மட்டும் இல்லாம இந்த ஹோட்டல்ல யூஸ் பண்ணிருக்கக்கூடிய ஃபேன்ஸ் வந்து அமெரிக்கால இருந்து வர வைக்கப்பட்டவை. அப்போதைய மும்பை மாகாணத்துல ஃபுல் எலக்ட்ரிசிட்டி ஃபெசிலிட்டியோட இருந்த ஹோட்டல் வந்து இதுதான். அது மட்டும் இல்லாம இந்த ஹோட்டல்ல எலிவேட்டரும் யூஸ் பண்ணப்பட்டிருந்துச்சு. பல்வேறு நாடுகளை சார்ந்த சமையல்காரர்கள் வந்து வேலைக்கு அமர்த்தப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஃபாரின்ல இருந்து வரக்கூடிய நிறைய பேர் வந்து இந்த ஹோட்டல்ல வந்து சொகுசு காரணமாக தங்கவும் ஆரம்பிச்சாங்க. தாஜ் ஹோட்டலோட வளர்ச்சியின் காரணமாக 1960ல வாட்சன் ஹோட்டலை வந்து மூட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதோடு மட்டும் இல்லாம இங்கிலாந்து ராணி எலிசபெத் II அவர்கள் இந்தியாவை வருகை தரும்போது இந்த ஹோட்டல்ல தான் தங்கினாங்களாம். அதோட இந்த தாஜ் ஹோட்டல் அரபிக் கடலோரமா இருக்கிறதால வரக்கூடிய கப்பல்கள் கரை ஒதுங்குவதற்கு ஒரு கலங்கரை விளக்காக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. பணத்திற்காக இல்லாம இந்தியர்களோட பெருமைக்காக கட்டிய இந்த தாஜ் ஹோட்டல் இன்றளவும் ஜாம்ஷெட்ஜியை வந்து நினைவு கூறும் வண்ணமா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.